சப்பாத்தினா வெஜிடேரியன் குருமா தானா, ரொம்ப போர் அடிக்காதீங்கம்மா அப்படின்னு சொல்றவங்களுக்கு தான் நான்வெஜ் குருமா இன்னைக்கு செஞ்சு அசத்திடலாம். இதுக்கு அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு பருப்பு போட்டு தாளிச்சிட்டு பெரிய வெங்காயத்தை சாப் பண்ணி போட்டிருக்கேன். இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் ஒரு சாப்பர்ல தக்காளி, 10 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, பச்சை மிளகாய் சேர்த்து அதையுமே நல்லா சாப் பண்ணி இதோட சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. இப்போ 2 கைப்பிடி அளவுக்கு எறா மஞ்சள் தூள், உப்பு, மிளகாய் தூள் போட்டு பெசரி வச்சிருக்கேன். இதையுமே சேர்த்து வதக்கிட்டு கூட கொஞ்சமா காரத்துக்கு மிளகாய் தூள் சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணீர் விட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இது கூட முளை கட்டின பச்சை பட்டாணி போட்டிருக்கேன். இது ஆப்ஷனல் தான், இதை போட்டா இன்னும் சூப்பரா இருக்கும். இப்போ இதை சேர்த்துட்டு இதுக்கு ஒரு விழுது அரைச்சிடலாம். ஒரு மிக்சி ஜார்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு துருவிய தேங்காய், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, சோம்பு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா அரைச்ச இந்த விழுதை கொதிக்கிற இந்த குருமால போட்டு கடைசியா கொஞ்சமா கசூரி மேத்தி, கொத்தமல்லி தழை போட்டு நல்லா ஒரு கொதிக்க விட்டு இறக்கணும் அப்படின்னா அருமையான இறால் பட்டாணி குருமா ரெடிங்க. இதுக்கு சுட சுட 2 சப்பாத்தியோ அல்லது தோசையோ வச்சு சாப்பிடுங்க, செம்ம டேஸ்டா இருக்கும். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. Thank you.